மேம் மேடம் இந்த வீட்டில் உள்ளவங்க எங்கே போனாங்க மேம் உங்களுக்கு தெரியுமா?
அவங்க வெளியில போயிருக்காங்க. நான் வேணா கால் பண்ணி பார்க்கவா?
ப்ளீஸ் மேம் கொஞ்சம்.
ஒரு நிமிஷம் பிடிங்க.
ஓகே.
அவங்க கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்களா? நீங்க வேணா உள்ள வந்து உட்காருறீங்களா?
ம் ஓகே மேம்.
அவங்க வர லேட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க வேணா சாப்பிடுங்களேன்.
மேம் வயிறு ஃபுல்லாக இருக்கு மேம்.
சாப்பிடுங்க சார், சாப்பிடுங்க சார்.
ப்ளீஸ்.
உங்க கண்ணில் ஏதோ இருக்கு, தொடச்சுக்கோங்களேன்.
அப்படியா? கொடுங்க மேம்.
சார் அவங்க வந்துட்டாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா? ஆ, இந்த பேக்கும் இந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு நான் கொடுக்கணும். நீங்க கொடுத்துருந்தீங்களா?
கண்டிப்பாக மேம்.
ஆ, thanks. உங்க கண்ணில் தூசு இருக்கு, கொஞ்சம் தொடச்சிக்கோங்க.
Okay ம் thank thank you thank you ma'am.
ஆ.
நன்றி.
A few hours later.
டேய் அப்பா, நீ என்ன ஆயிட்டடா?
ஒரு நாள் நம்ம வீட்டு முன்னாடி கஷ்டப்படுற ஒருத்தர் நிறுத்தினாரு. ரொம்ப பாவமா வெயில நிக்கிறாருன்னு வீட்டுக்குள்ள உட்கார சொன்ன. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு சாப்பாடு ஆஃபர் பண்ண. அப்பதான் தெரியுது அவர் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுன்னு. அவர் ரொம்ப சந்தோஷமா நம்ம சாப்பாடு வந்து ஏத்துக்கிட்டாரு. அவரை சாப்பிடும் போதே அவர் கண் கலங்கிட்டாரு.